ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, இங்கு ஒவ்வொருவரும் இன்னொருவர் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு செயலை செய்து வருகிறார்கள். ஆனால் என் தலை எழுத்து ஏன் மாறவில்லை என்று என்னிடம் கேட்கிறார்கள். நீங்கள் செய்யும் செயல் தினம்தினம் உலகில் என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்று கவனியுங்கள். எதை நீங்கள் சரி செய்து இருந்தால் உங்களுக்கு எந்த மாற்றம் கிடைத்து இருக்கும் என்று சிந்தியுங்கள். சரி, அது நடந்து முடிந்து விட்டது. இனி நடப்பதிலாவது அந்த தவறை செய்யாமல் இருக்கலாம் அல்லவா? ஆனால் மீண்டும் ஏன் அந்த தவறை செய்கிறீர்கள்? பலமுறை நான் எச்சரித்தும் நீங்கள் விழிப்புணர்வு இல்லாமல் மீண்டும் அந்த தவறு செய்கிறீர்கள். பேசும் பேச்சு, செய்யும் செயல் என அனைத்தையும் விழிப்புணர்வுடன் கவனித்து பாருங்கள். உங்கள் தவறுகள் புரியும். அதை மாற்றுங்கள். தலைவிதி மாறும். பிள்ளையே, காலம் மாறி வருகிறது. நீ லட்சியத்தை நோக்கி நகர்வாய். சூழ்நிலை உனக்கு சாதகமாக இருக்கிறது. அதை பயன்படுத்திக்கொள். நல்ல விஷயங்கள் செய்யும்போது மன மகிழ்ச்சியோடு செய். மற்றவர்கள் ஏதாவது சொன்னால் அதை அப்படியே விட்டுவிடு. அதை மனதில் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில கர்ம வினை குறைவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அதனை குறைத்திடு. விளையாட்டாக நீ பேசுவது மற்றவர் மனதை நோகடிக்கிறது என்றால் விளையாட்டாக கூட பேசாதே. murugan அருளால் என் லட்சியம் நிறைவேறுவதற்கான சூழல் அமைகிறது என்று நம்பு. பிள்ளையே, இவ்வளவு நாளாக யாருக்கு குழப்பம் தடையும் இருந்து வந்ததோ அவர்களுக்கு ஒரு மாற்றம் தருகின்ற காலம் வந்துவிட்டது. இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நீங்கள் வெற்றி பெறுவது உறுதி. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டு தியானித்துக் கொண்டு இருந்தால் கூடுதல் நன்மை தரும். இது முதலில் குறிப்பிட்டவர்களுக்கானது. அதே நேரம் ஏற்கனவே எல்லாம் சரியாக சென்று கொண்டிருந்தவர்களுக்கு கொஞ்சம் ஆணவம் எட்டி பார்க்கும். அது உங்களுக்கு அதிகப்படியான துணிச்சலை தந்து உங்களுக்கு அதன்மூலம் துன்பத்தை தந்துவிடும். நீங்கள் செயலின் வேகத்தை குறைத்து கொண்டு பொறுமையாக இருக்க வேண்டும்.
பிள்ளையே, முன்பு நம்பிக்கை இன்றி சில வாய்ப்புகளை தவற விட்டாய். கை நழுவி போன வாய்ப்புகள் இப்போது நல்ல முன்னேற்றம் தந்திருக்குமே என்று எண்ணி வருந்தாதே. இனி வரக்கூடிய வாய்ப்புகளில் நம்பிக்கையோடு அந்த வாய்ப்பினை தேர்ந்தெடுத்து அதனை செயல்படுத்து. கடந்த முறை பாடம் இந்த முறை வெற்றி. என் பிள்ளையே, உணவின்றி நீரின்றி காற்றின்றி சில நிமிடம் உயிர் வாழலாம். ஆனால் நம்பிக்கையின்றி ஒரு நிமிடம் கூட வாழ இயலாது. இந்நாளை நம்பிக்கையோடு துவங்கு. உன் அப்பா நான் துணையாக இருக்கேன். இந்த நிமிடம் வாழ்க்கையை தொடங்கு. உனக்கு துணையாக வருவேன். என்னை உன் உயிருக்கு மேலாக நேசிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். என் தங்கபிள்ளையே, நீ என் மீது கொண்டிருக்கும் தூய்மையான பக்தி என் மனதை குளிர வைத்தது. என்னை வணங்கும் உனக்கு எந்த ஒரு குறையும் கொடுக்க மாட்டேன். பிள்ளையே, எல்லா சுமைகளையும் என்னிடம் விட்டுவிட்டு தைரியமாக பயணித்துக் கொண்டேயிரு. வருத்தப்படுவதை விட்டுவிடு. பொறுமையாக இரு. உனக்கான இலக்கை நோக்கி தினம் தினம் நகரத் தொடங்கு. நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் அதனை உனக்கு முன்பாகவே சென்று அகற்றிவிடுவேன்.
நான் உனக்கு துணையாக இருப்பேன். என்னை நினைவில் வைத்து செயல்படு. பிள்ளையே, உன் வாழ்க்கை மாறுவதை கவனி. நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய். இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். உன் வாழ்வில் இனி வசந்தம் வீசும். கற்கண்டு போல இனிக்கும் உன் வாழ்க்கை. இது பழனி முருகன்வாக்கு. பிள்ளையே, நியாயம் உங்கள் பக்கமே இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவரிடம் அதை புரிய வைக்க முயற்சி செய்யாதீர்கள். வார்த்தை எப்பொழுதெல்லாம் எல்லை மீறுகிறதோ அப்போதெல்லாம் மௌனமாயிருங்கள். வார்த்தைகளால் வாழ்க்கையை இழந்தவர்கள் ஏராளம். அமைதியாக இருங்கள். அனைத்தையும் நான் அறிவேன், நான் பார்த்துக் கொள்கிறேன், கவலை வேண்டாம். பிள்ளையே, வாழ்வில் விழும் அடிகள் வாழ்வை பின்னோக்கி நகர்த்தும். அந்த சூழலிலும் நீ நம்பிக்கையோடு என்னை நோக்கி எடுத்து வைக்கும் அடிகள் உன்னை முன்பை விட வேகமாக முன்னேற்றவே செய்யும். நான் உன்னை அறிவேன். நீ சூழல் எப்படி இருந்தாலும் மாயைகளின் சூழ்ச்சிகளில் சிக்காமல் மீண்டும் வந்து விடுவாய். உன் உறுதியான பக்தி உன்னை காக்கும். உன் முட்கள் நிறைந்த வாழ்க்கை பாதையை நிறைந்த பாதையாக மாறுவது என் பொறுப்பு. உனது வாழ்வில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் போக்கி உனக்கு என்றும் துணையாக இருப்பேன். என் நாமத்தை தினமும் பலமுறை உச்சரிக்கும் நீ நன்கு அறிந்துகொள், நான் உள்ளம் முழுவதும் நிறைந்திருப்பவன் என்று. உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அழித்து உனக்கு நல்வாழ்க்கையை அமைத்துத் தருவேன். அன்பு குழந்தையே, உன் உணர்வுகள் மதிக்கப்படவில்லை என்று உன்னை நீயே தனிமைப்படுத்திக் கொள்ளாதே. என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். ஒருபோதும் தனியாக உணரமாட்டாய். எப்போதும் உன்னை விட்டு பிரியாமல் இந்த முருகன் உன்னோடுதான் இருப்பேன். பிள்ளையே, முன்னாளில் இதற்கு மேலும் என்னால் முடியவில்லை என்று சொன்ன பலரும் பின்னாளில் மிகப்பெரிய சாதனையாளர்களாக ஆகியிருக்கிறார்கள். நீயும் அதுபோன்றுதான் இப்போது சொல்கின்றாய். நீதான் பின்னாளில் சாதனை படைக்கப் போகின்றாய் என்று நான் சொன்னாலும் நீ இப்போது நம்பமாட்டாய். ஆனால் அதுதான் உண்மை. நேர்மறை எண்ணமும் உன்மீது நீ நம்பிக்கையும் வைக்கும்பொழுது நிச்சயம் நீ சாதிப்பாய். வேலும் மயிலும் துணையாக இருக்கும். அன்பு பிள்ளையே, எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படாதே. எல்லா தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்பு, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று நம்பு. இந்த முருகனுக்கு தெரியும் உன்னை எப்போது எங்கே எப்படி காக்க வேண்டும் என்று. புரிந்ததா தங்கமே? யாமிருக்க பயமேன் உனக்கு? பிள்ளையே, நான் கொடுக்கும் வாய்ப்பை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உன் மனதில் நற்சிந்தனைகள் எழ வேண்டும். சரியான சமயத்திற்காக உன்னை தயார்படுத்திக் கொண்டே இரு. வாய்ப்பை நான் தந்தவுடன் அதை சரியாக பயன்படுத்தி விடு. உன்னோடு நான் துணை இருந்து உன்னை நான் வழி நடத்துவேன். பிறப்பின் நோக்கம் என்ன? ஏதாவது ஒரு இலக்கு வேண்டும் அல்லவா? ஏதோ வாழ்ந்தாய் ஏதோ போனாய் என்று இல்லாமல் உலகத்துக்காக இல்லை என்றாலும் உனக்காக நீ வாழ வேண்டும். உன்னை நம்பி ஒரு உயிராவது உனக்காக இருக்கும் அல்லவா? அதற்காகவாவது நீ வாழ்க்கையை வாழ வேண்டும். பிள்ளையே, நீ இப்போது எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். இந்த கஷ்டமெல்லாம் இன்னும் கொஞ்சம் காலம்தான். என்னை நம்பு. இந்த உலகமே உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் உனக்கு துணையாக நான் எப்பவும் உன் கூடவே இருப்பேன். உன் பணக்கஷ்டம் எல்லாம் தீரப்போகிறது. நீ எதுக்கும் கவலைப்படாதே. உனக்கான வாழ்க்கை கண்டிப்பாக உன்னிடம் வந்து சேரும். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும் நேரம் இது. எனவே நம்பிக்கையோடு இரு.
பிள்ளையே, நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் வரும் அனைத்து உறவுகளும் செல்வங்களும் கஷ்டங்களும் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்க முடியும்? இதை புரிந்து கொண்டாலும் ஏற்றுக்கொள்வது கடினம்தான். பிரிவின் பாடம் உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களை காட்டியது. தனிமையின் பாடம் உன்னை புரிந்து கொள்ளும் வாய்ப்பை தந்தது. எல்லாம் நன்மைக்கே என்று வாழ பழகிக்கொள் தங்கமே. மனம் உடையாதே. உன்னை அற்பமாக எண்ணியவர்கள் மத்தியில் உன் முருகன் உன்னை அற்புதமாக உயர்த்துவேன். உன் வலியையும் வேதனையையும் அறிந்தவன் நான். உன் வலிக்கான நிரந்தர தீர்வை நான் தருவேன். அதற்காக நான் உன்னிடம் கேட்கும் ஒரே ஒரு தட்சணை உன் பொறுமை ஒன்றே. படைத்த இறைவனே உன்னோடு இருக்கும்போது வேறு யார் வேண்டும் உன் துணைக்கு? தங்கமே, நீ பாக்கியசாலி. பிள்ளையே, ஏன் வாழ்கிறோம், இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று எதிர்மறை எண்ணங்களோடு முடிவெடுக்காதே. இந்த வாழ்க்கை புத்தகத்தில் பல சுவாரஸ்யமான பக்கங்கள் பின்னாடி இருக்கின்றன. நீ இன்னும் அந்த பக்கத்தை திருப்பி பார்க்கவே இல்லை. கொஞ்சம் பொறு. பல மகிழ்ச்சியான தருணங்கள் அதில் இருக்கின்றன. அன்பு குழந்தையே, நீ செய்ய நினைக்கும் ஒன்று இங்கு பலரும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். உலகம் வேகமாக இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இதில் இறங்கினால் எனக்கு வெற்றி கிடைக்குமா என்று ஆயிரம் முறை யோசிக்கும் முன்பு பலர் இறங்கி வெற்றி கண்டுவிடுகின்றனர். நிறைய யோசித்து குழம்புவதை விட செயலில் இறங்குவது நல்லது. நீ வாய்ப்பு இழந்து இருக்கலாம், ஆனால் உலகம் உனக்கு புதிய வாய்ப்புகளை தந்து கொண்டு இருக்கும். எல்லோரும் செய்வதை நீ ஏன் செய்ய வேண்டும்? உனக்கென்று ஒரு புதிய திட்டம் வரும். அப்பொழுது நீ தயங்காமல் செயல்படு. நிச்சயம் வெற்றி கிடைக்கும். பிள்ளையே, நடக்க வேண்டியது சரியான நேரத்தில் சரியான முறையில் சரியான இடத்தில் நடந்தே தீரும். பொறுமையுடன் இரு. நானும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். அவர்கள் ஆடும் வரை ஆடட்டும். ஆட்டம் நின்றபின் என் ஆட்டத்தை உன்னை வைத்து ஆரம்பிப்பேன். அவர் அவர் கர்மவினையை அவரே தீர்ப்பர். கலங்காதிரு. உன்னை காக்க உன் அப்பன் முருகன் இருக்கிறேன் என்பதை என்றும் மறவாதே. பிள்ளையே, மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நிலைகுலைந்து போகச் செய்யும் காலச்சூழ்நிலைகள், காரியத்தில் நஷ்டங்கள், வஞ்சக சூழ்ச்சிகள், எதிர்ப்புகள், உறவினர் நண்பர்களின் சூதுகள், அன்பின் இழப்புகள் இவையெல்லாம் மானிட வாழ்க்கையின் அன்றாட நிகழ்வுகள். இதுபோன்ற போராட்டங்களை எல்லாம் மன உறுதியுடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்கின்ற மானிடன் எவனோ அவனே மிகச்சிறந்த பராக்கிரமம் பொருந்திய வெற்றியாளன் என்பதை புரிந்துகொள். நீ இப்போது இதுபோன்ற சோதனைகளை கடந்து வந்து கொண்டே இருக்கிறாய். நீ மிக விரைவில் பிரம்மாண்டமான வெற்றியை பெறுவாய். என் அன்பு பிள்ளையே, நீ எதிர்பார்த்த தீர்வு உனக்கு கிடைக்கும் காலம் இது. வழி தெரியாமல் தவித்து வந்தாய். எந்த பக்கம் அடுத்து நகர்வது என்று விடை தெரியாமல் இருந்தாய். வாழ்வில் இருந்த குழப்பங்கள் இனி தீர்ந்து உனக்கு ஒரு தெளிவை தரும். கடந்த வாரத்தில் உண்டான ஒரு முக்கியமான கேள்விக்கான பதிலாக வரும் வாரத்தில் உன்னைச் சுற்றி எல்லாம் நல்ல விதத்தில் மாறும். நான் மாற்றிக்கொண்டு இருப்பதை நீ அறிவாய். எப்போதும் கவலையாக இருந்தால் உன் குடும்பத்தினரும் உன்னை பார்த்து கவலைப்படுகின்றனர். எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளதானே நீ கஷ்டப்படுகிறாய். நீ மகிழ்ச்சியாக இரு. உன் கடமையை செய்து கொண்டே இரு. உனக்கான இரட்டிப்பு பலனை இந்த முருகன் தருகிறேன். நான் உன்னுடன் இருப்பதை நீ முழுமையாக உணர்ந்தால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதையும் முழுமையாக உணர்வாய். உனக்கு அவ்வப்போது பயம் ஏற்படுவது என் மேல் நம்பிக்கை இல்லாத தன்மையை காட்டுகிறது. சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் என் அப்பன் முருகன் என்னை காப்பான் என்று நம்பு. சாத்தியம் இல்லாத இடத்திலும் உனக்கான சாத்திய கூறுகளை உருவாக்குவேன். உனக்குள் இருக்கும் இந்த முருகன் உன்னை உயர்த்தவே சோதனைகளை கொடுத்தேன். நீ கொஞ்சம் தடுமாறினாலும் சோதனைகளை கடந்து வந்துவிட்டாய். இனிமேல் உனக்கு நான் தரும் செல்வங்களை சரியாக பயன்படுத்தி வாழ்வில் செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சியாக வாழ்வாய். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். என் பிள்ளையே, வாழ்வில் நடந்தவற்றை திரும்பி பார். நான் உன்னை கஷ்டப்படுத்திய நாட்கள் எல்லாம் நான் பாடம் கற்றுக் கொடுத்த நாட்கள் என்று புரியும். நீ பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் நிச்சயமாக பலன் உண்டு. உன்னுடைய ஆசையை நான் நிறைவேற்றுகிறேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் சொல், நான் தருகிறேன். பிள்ளையே, உன் பிரார்த்தனைப்படியே உன் மனதில் இருந்த தூய்மையற்ற எண்ணங்களை அழித்துவிட்டேன். உன் மனதில் இருந்த வெறுப்பு, கோபம், இயலாமை எண்ணங்கள் இப்போது குறைந்திருக்கும். இப்போது உன்னால் சரியாக சிந்திக்க முடியும். இப்போது உன் எதிர்கால திட்டங்களைப் பற்றி முடிவு எடுக்க முடியும். இப்போது எடுக்கும் முடிவுகள் சரியானதாகவும் இருக்கும். சில நேரம் பணவரவில் தாமதம் இருக்கும். பணம் வந்து சேரும் என்று நேர்மறையாக சிந்திக்க வேண்டியது அவசியம். சிலர் எதிர்மறையாக என்னென்னவோ சிந்திப்பதை பார்க்கிறேன். நீங்கள் வாழ்வில் எவ்வளவோ விஷயங்களை தாமதமாக செய்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒன்று தாமதமானால் எவ்வளவு எதிர்மறை எண்ணங்கள் தோன்றுகின்றன. அவற்றில் கவனமாக இருங்கள். முருகன் என் தேவைகளை பார்த்துக் கொள்கிறார் என்று மனதார நம்பு. உன் நம்பிக்கை உன்னை காக்கும். பிள்ளையே, நான் உனக்கு மீண்டும் மீண்டும் நினைவுறுத்துவது ஒன்றுதான். உன் எண்ணம்தான் வாழ்க்கையாக அமைகிறது. உன் எண்ணத்தை அவ்வப்போது கவனித்து அதை நேர்மறையாக மாற்றிக்கொள்வது அவசியம். நீ முன்பு இருந்ததற்கு இப்போது நல்ல முன்னேற்றம்தான். ஆனாலும் அவ்வப்போது இந்த எதிர்மறை எண்ணங்கள் வந்து உனக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாமல் செல்வதில்லை. யாருக்காக நீ ஆரோக்கியம் பெற வேண்டும் என பிரார்த்தித்தாயோ அவர்கள் ஆரோக்கியம் பெறுவார்கள். உன் திறமையை உணர்ந்து ஊக்கப்படுத்துபவர்கள் உன் வாழ்வில் இணைவார்கள். நல்லதே நடக்கும். பிள்ளையே, எதற்கும் பயப்படாதே. உன் தந்தை நான் உன்னிடத்தில் இருக்கும் வரை உன் பக்கம் எதையும் தீண்ட விடமாட்டேன். உன் கடன் அனைத்தும் தீர்ந்து உன் பண தேவைகள் பூர்த்தியாகும். ராஜயோகம் பெறுவாய். பிள்ளையே, இன்று ஒரு சாதாரண நாள் இல்லை. இன்று உன் உள்ளத்தில் ஒரு ஒளி பிரகாசிக்கப் போகிறது. இன்று நீ உன் பயங்களைக் களைந்து உன் சக்தியைக் காணும் நாள். நீ எதிர்பார்த்த ஆசைகள் தொடங்கும் தருணம் இது. இன்று நீ எடுத்த ஒரு சிறிய செயலின் முடிவே நாளைய வெற்றிக்கு அடித்தளம் ஆகப்போகிறது. உன் கனவுகள் சின்னதாயிருந்தாலும் உன்னிடம் இருக்கும் உண்மையான நம்பிக்கையை நான் அறிந்தவன். இன்று நீ திரும்பிய பக்கமெல்லாம் என் அருள் உண்டு. பிள்ளையே, நேற்று என்னிடம் நீ மனம் விட்டு உருக்கமாக உன் வேண்டுதலை சொன்னாய். பிள்ளையே, நீ சொல்லியது அனைத்தையும் யாம் பொறுமையோடு கேட்டோம். உன் பிரச்சனைகளை நீ சொன்னாய். அதன் நியாயத்தை உணர்ந்தேன். ஆனால் உன் கவலைகள் சில மிகைப்படுத்தப்பட்டவையாக இருக்கின்றன. அந்த கவலைகளை கொஞ்சம் குறைத்துக்கொள். உன் பிரச்சனையை நான் பார்த்து விரைவில் அதனை தீர்த்து வைக்கிறேன். யாமிருக்க பயமேன் உனக்கு? அப்பா, அமைதியான சூழலும் ஆரோக்கியமும் இருந்தால் உங்களை ஆலயத்தில் வந்து தரிசிப்பது என் வழக்கம். ஆனால் அதற்கு தடையாக சில நிகழ்வுகள் இருக்கின்றன என்று வருந்தாதே. உன் மனதில் நீ எழுப்பிய ஆலயத்தில் நான் எப்போதோ வந்து அமர்ந்துவிட்டேன். அன்பினால் நீ செய்யும் அபிஷேகம் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டேன். நீ நீண்ட நாட்களாக ஏங்கி தவித்த ஒன்று கிடைப்பதற்கான காலகட்டம் இதுவாகும். அதற்கான முயற்சியை கைவிடாமல் மகிழ்ச்சியாக தொடர்வாய். நீ இந்த வாழ்வை அதன் போக்கிலே வாழ முயற்சி செய். உனக்கு பல உண்மைகள் புரியும். நல்லது நடக்கும்.
பிள்ளையே, வாழ்க்கையில் எதுவுமே இப்படியே நடந்து விடுமோ, இப்படியே போய்விடுமோ என்று ஒருபோதும் நினைத்துவிடாதீர்கள். எதையும் மாற்றிக் கொடுக்க இறைவனுக்கு ஒரு நொடி போதும். உனக்கு தீமை செய்தவர்களுக்கு நிச்சயம் தண்டனை உண்டு. அதிர்ஷ்டம் இருந்தால் அது உன் கண்முன்னே நடக்கும். வலியில் பெரிய வலி எது தெரியுமா? நம் கூடவே இருந்து சிரித்து பேசி பின் முதுகில் குத்தியது மட்டும் அல்லாமல் ஒன்றும் செய்யாததைப் போல் நடித்து கொண்டு இருக்கும் போலியுறவின் நெருக்கமே. எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்றாதே. அவர்வர் பலன் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை. கவலையை விட்டுவிடு. கெட்டதுக்கே ஒரு காலம் வரும்போது நல்லதுக்கு நிச்சயம் ஒரு காலம் வரும். காலம் பதில் சொல்லும். காத்திரு. இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை சாதிக்கப் போவதில்லை என்பதை புரிந்துகொள். பிள்ளையே, உன் மன ஆறுதலுக்காக கூறவில்லை. நிச்சயமாக இதுதான் நடக்கிறது உனக்கு. இனி நான் என்ன செய்யப்போகிறேன்? எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனையும் வேதனையும்? நான் என்ன தவறிழைத்தேன் என்று கலங்குகிறாய். கலங்காதே. ஒவ்வொரு உயிரும் அதற்குண்டான கர்மபலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது நியதி. இதுவரை இருந்த உன் தீய பலன்கள் குறைந்து இனி நட்பலன்கள் ஒவ்வொன்றாக கிடைக்கும். நடக்கும் நட்பலன்கள் அனைத்தும் நிலையானதாக இருக்கும். கர்மவினைகள் நடந்தபொழுது தீயதுகள் எப்படி நிரந்தரம் இல்லையோ அதே போன்று நன்மைகளும் நிரந்தரம் இல்லை. ஆனால் அனைத்து நன்மைகளும் உனக்கு நிரந்தரமாக இருக்கும். என் பிள்ளையே, உன் கடின உழைப்பை பரிசோதிக்கும் நாள் வரும்போது துணிவோடு எதிர்கொள்ள முயற்சி செய். உன் உழைப்புக்கேற்ற பலனை நீ நிச்சயம் என்னால் பெறப்போகிறாய். உனக்கானது உன் கையில் வந்து சேரும். உன்னுடைய நம்பிக்கை பலன் தரும். உன்னுடைய அயராத உழைப்புடன் நீ செய்த பிரார்த்தனையின் பலனால் நீ சாதிப்பது உறுதியானது. திட்டமிட்டபடி அனைத்தும் நடக்கும். நீ உறுதியோடு இருந்தால் எளிதாக செய்துவிடுவாய். உனக்காக யாரும் இல்லை என்று நீ எண்ணும் போதெல்லாம் உனக்கு இந்த murugan இருக்கிறேன் என்பதை மறவாதே. பிள்ளையே, உன்னை யார் புண்படுத்தினாலும் அதற்கு மருந்தாக நான் இருப்பேன். யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும். தவறே செய்யாமல் நீ வேதனை கொள்ளாதே. அவர்களின் வார்த்தைகள் உன்னை புண்படுத்தி இருக்கலாம். ஆனால் அதை எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னிடம் அனைத்தையும் விட்டுவிடு. நீ இப்பொழுது நிம்மதியாக உன் வேலையை செய்யலாம். பிள்ளையே, நீ உன்னுள்ளே தியானித்து என்னை பெற வேண்டுமா? இல்லையென்றால் தேவையற்ற விஷயங்களை பேசி பேசி மதியை நிம்மதியை இழக்க வேண்டுமா? கொஞ்சம் யோசித்துப் பார் பிள்ளையே. நீ எந்த அளவிற்கு வெளியே பேசுவதை குறைக்கிறாயோ அந்த அளவிற்கு உள்ளே என்னை நோக்கி வருவாய். உன் மனம் வெற்றிடமாகும்போது என் அருள் அங்கே நிறையும். அர்த்தமில்லாத பேச்சுக்கள் மற்றும் வாக்குவாதங்களை குறைக்க நான் உனக்கு பலமுறை கூறியுள்ளேன். என் ஆலோசனைப்படி நீ நடந்திருந்தால் நேற்று நீ வருந்தியிருக்க தேவையில்லை. உன் நல்ல குணங்களை எழுதி பட்டியலிடு. அது குறைந்துள்ளதா என ஆலோசி. உன் மனம் அடங்க அடங்க உன் மனத்தினில் ஒரு மலரைப் போன்று சக்தி ஒன்று மலரும். அது துன்பங்களை கடக்க உதவும்.
பிள்ளையே, பிரார்த்தனைகள் வீண் போய்விடுமோ என பயந்துவிட வேண்டாம். என் மேல் நம்பிக்கை இருக்கும் வரை அது வீண் போகாது. பிள்ளையே, நீ சிந்திய கண்ணீர், நீ பட்ட துன்பம் மற்றவருக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரியும் அதன் வலி என்னவென்று. கவலையை விடு. நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்று உனக்கு பலமுறை உணர்த்தி உள்ளேன். உன் அன்பை பார்த்து நான் தேர்ந்தெடுத்த பிள்ளை நீ. உன்னை கைவிட மாட்டேன். பிள்ளையே, வலி தந்த சிலரை மறந்தும் காயப்படுத்திய சிலரை கடந்தும் சென்று விடு.
இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்க தொடங்கும். நல்லது மட்டுமே நடக்கும். பிள்ளையே, வாழ்க்கையில் எப்போது எப்படி இருக்கிறோம் என்பது முக்கியம் இல்லை. கிடைக்காத ஒன்றுதான் சிறந்தது என்று நினைத்து கொண்டிருப்பதால்தான். உங்கள் கையில் இருப்பது எப்போதுமே சிறப்பாக தெரிவதில்லை. வாழ்க்கை எப்போதும் அழகாய் அமைவதில்லை. நாம் தான் அதை அழகாய் மாற்றிக் கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இன்று நீ என்ன நினைக்கிறாயோ அது உன் வாழ்க்கையில் பல மடங்கு பெருகும். எனவே இன்றைய தினம் நேர்மறை சிந்தனைகளுடன் உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் குறித்தும் உன் பொருளாதார முன்னேற்றம் குறித்தும் நீ சிந்தனை செய்யலாம். உன் லட்சிய கனவுகளை நீ அடைந்துவிட்டது போல் கற்பனை செய்து சிந்தனை செய். இன்றைய தினம் எந்தவித எதிர்மறை எண்ணங்களையும் தவிர்த்து விடு. உன் வாழ்வில் நடக்க வேண்டியவற்றை மட்டும் சிந்தனை செய். அவை உன்னிடம் வந்து சேரும். இது இந்த முருகன்வாக்கு. என் முழு ஆசியுடன் நீ சகல செல்வங்களையும் பெற்று ராஜ வாழ்க்கை வாழ்வாய். ராஜயோகம் கூடி வரும். செல்வங்கள் குவியும். சுப வேளை வந்தே தீரும். சந்தோஷமாக இரு.
ஓம் சரவணபவாய நமஹ.